கனமழை காரணமாக தேனி மாவட்டத்தில் 14ஆம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தேனி கலெக்டர் அறிவிப்பு. மேலும் தனியார் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தேனி மாவட்டத்தில் டிசம்பர் 14ஆம் தேதி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா அறிவித்துள்ளார். மேலும் தனியார் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டால் அந்த பள்ளி நிர்வாகம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.